Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிலிப்பு நான்கு பத்தொன்பது படி உங்கள் குறைகள் எல்லாம் கிறிஸ்துக்குள் மகிமையில் நிறைவாக மாறும். ஒரு குறைவு, ஒரு நிறைவு. குறைவில்லாத மனிதன் இந்த உலகத்தில் இல்லை. ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கை துவங்கும் போது பல குறைகளோடு தான் அவன் துவங்குகிறான். அந்த குறைகள் அவன் நாள்பட சரியாகிறதை பார்க்கிறோம். பொருளாதாரத்தில் இருக்கிற குறை, படிப்பில் இருக்கிற குறை, வீடு வசதி இருக்கிற குறை, அவன் நாள் பட நாள் பட அவனுக்குள்ள குறைகள்லாம் மாறுகிறது. ஆனால் ஒரு சில மக்கள் வாழ்நாள் முழுவதும் குறைகளோடு கண்ணீரோடு வாழ்கிறதை பார்க்கிறோம். குறைகள். ஆமென். அருமையானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை, கர்த்தராகிய இயேசு அவர் குறைகளை நிறைவாக மாற்றுகிறார். இப்போ உதாரணத்துக்கு ஃபினான்சியல், இந்த உலகம் முழுசும் பயங்கரமான ஃபினான்சியல் குறைகள் இருக்கு. அது பெரிய பணக்காரன் சாதாரண மனுஷன்லேருந்து அவன் குறைவுள்ளவனாக மாறிக்கொண்டிருக்கிறான். வேதம் சொல்கிறது, பள்ளங்களெல்லாம் நிரப்பப்படும், மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்படும். பள்ளங்கள் எதெல்லாம் குறைவா இருக்கோ அது இன்னும் எபேசியர்ல சொல்றாரு, மகிமையிலே நிறைவாகி மாறும். ஆமென். எபேசியர்ல அங்க எல்லாவற்றையும் எல்லாவற்றால் அவர் நிரப்புகிறார். எல்லாவற்றையும் எல்லாவற்றால் நிரப்புகிறார். உங்க வாழ்க்கை ஒருவேளை குறைவும் வேதனையும் கண்ணீருமா இருக்கலாம், ஏமாற்றத்தோடு இருக்கலாம், பொருளாதாரத்தை சிக்கி நீங்க தவிக்கலாம். முதலாவது நான் உங்களுக்கு முதல் சொல்ற காரியம் குறைவு, பொருளாதாரத்தில் ஒரு குறைவு. இன்னைக்கு இயேசுக்குள்ளே, கிறிஸ்துக்குள்ளே அவர் எல்லாம் ஆசீர்வதித்திருக்கிறார். அவர்களை கிறிஸ்துவை நம்புகிற தேவ மக்களாக இருந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, உங்கள் குறைகள் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையில் நிறைவாகும். அவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றால் நிரப்புவார். வேதத்தில் பார்க்கும்போது அந்த கற்சாடி எல்லாம் குறையா இருந்தது, கர்த்தர் அதை நிறைவாக மாற்றினார். அங்கே பாத்திரத்திலே மீனும் இல்லை அப்பம் இல்லை, அந்த குறைகளை நிறைவாக மாற்றினார். நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும், இது நான் ஜஸ்ட் சொன்ன உடனே டக்கு ஃபில் ஆயிராதுங்க. அதுல சில விஷயங்கள் நம்ம புரி கிறிஸ்துக்குள்ளே நாம் இருக்கிறோமா, தேவனுடைய வார்த்தைக்குள்ளே இருக்கிறோமா, தேவனுடைய வல்லமைக்குள்ளே இருக்கிறோமான்னு பார்க்கணும். ஆமா, ஆமாவா இல்லையா? நாம் உலகத்தோடு வாழ்ந்து, பாவத்தோடு வாழ்ந்து, இஷ்டத்துக்கு வாழ்ந்து, ஆம், பாவத்துக்கு ஊழியம் பண்ணி, தீமைக்கு தோள் கொடுத்து நாம் இறைவனுடைய அன்பை பெற முடியாது. அப்ப இறைவனுக்குள்ளே, இயேசுக்குள்ளே அவர் எனக்காக பாடுபட்டார், சிலுவையிலே மரித்தார், ரத்தம் சிந்தினார், மூன்றாவது உயிரோடு எழுந்தார். அவர் இன்றைக்கு ஜீவிக்கிறார். எங்க எனக்குள்ளே ஜீவிக்கிறார். அந்த கிறிஸ்துவோடு ஒரு மனிதன் பிணைந்து இணைந்து இருக்கிற போது முதல் அவன் வாழ்க்கையில் இருக்கிற குறைகளை மாற்றுகிறான். இந்த குறை மனித வாழ்க்கையில பணம் மாத்திரம் இல்லைங்க, நிறைய மனநோயிலே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, ரொம்ப டிப்ரெஸ், எரிச்சலா இருக்கான், ரொம்ப எரிச்சலா இருக்கிறான். அவர் ஆண்டவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றால் நிரப்புகிறார். முதல்ல உங்க இருதயத்தை தாவீது சொல்றான், என் ஆத்துமாவை தேற்றி.
அந்த ஆத்துமா தேற்ற முடியாத குழப்பத்துல, விரக்தியில, வெறுப்புல வாழ்ந்தா தேவ மக்களை. ரெண்டாவது, தேவன் தம்முடைய பிரசன்னத்தை அனுப்பி, வல்லமை அனுப்பி மனு மக்களுக்கு அவர் ஆத்துமாவை தேற்றுகிறாராம். என் ஆத்துமாவை நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் தேங்குகிறாய்? அப்போ சரீரத்துல அவங்களுக்கு ஒரு தெய்வீக சுகமும் ஆஹ், பொருளாதாரத்தை ஒரு மேன்மை கொடுத்த அதே தெய்வம் ரெண்டாவது என்ன செய்யறாராம், மன ரீதியாய் அவர்களை அவர் என்ன பண்றாராம், பலப்படுத்துகிறார், குறைகளை மாற்றுகிறார். நம்ம டிராவல் பண்றோம், போகும்போது ஒருத்தர் ஒருத்தர் டிராவலை மதிக்கிறது இல்லை, இஷ்டத்துக்கு போறான், இஷ்டத்துக்கு வரான், கேட்ட உடனே கோவப்படுறான், டென்ஷனாக நம்மளை டென்ஷன் ஏற்றுறான், நம்மளும் அதே ப்ரெஷர்லேயே போவோம். அப்போ யோசிச்சு பார்க்கணும், அந்த மனிதன் ஏன் நம்ம நடந்து கொண்டான்? அவனுக்குள்ளே பல விரக்தி, பல தோல்வி, பல பல கேள்வி. அதனால்தான் அவன் தன்னை அங்க சொல்கிற ஞானமில்லாத மனிதன் மிருகனுக்கு ஒப்பாக இருக்கிறான் அப்படின்னு சங்கீதத்தில் முப்பத்தி ஒன்பதுல பார்க்கிறோம். அப்போ ஒரு மிருகம் போல அன்பற்றவனாய் காணப்படுவதற்கு அவனுக்குள்ள இருக்கிற குழப்பங்களும் டிப்ரெஷனும் சத்துருவினுடைய வஞ்சகத்தினால். இன்னைக்கு பொருளாதாரத்தின் மேல ஆசை வைத்து, பணத்தின் மேல ஆசை வைத்து இச்சித்து இந்த கொலைகளும் கொள்ளைகளும் பெருகி போன இந்த காலத்திலே மனிதன் மனிதனாய் மாற வேண்டும் என்றால் அந்த மனித ஆத்மாவுக்குள்ளே தேவனுடைய மகிமை இறங்கி வர வேண்டும். இன்னைக்கு ஒருவேளை எரிச்சலோடு, கோபத்தோடு, பண ஆசையோடு பார்ப்பதால் இச்சிக்கிற கண்ணாக இருந்தால் உங்கள் குறைகள் எல்லாம் கிறிஸ்து இயேசு அவர் மகிமையிலே நிறைவேற்றுவார். பரிசுத்தாவி வரும்போது அவர் உங்களை பலப்படுத்துவார். எதெல்லாம் நாங்கள் விழுந்து போனோம், எதெல்லாம் தடுமாறி கொண்டிருக்கிறீங்களோ அதிலே அவர் பலப்படுத்துவார். அவர் தான் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் நிரப்புகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, அவர் உங்கள் மனசுல மாத்திரம் உங்க ஆன்மாவை நித்திய ஜீவனத்துக்கு கொண்டு போகக்கூடிய அந்த குறையெல்லாம் மாற்றுவார். உங்களுக்கு இருக்கிற பாவங்கள், அறியாமைகள், பல சாபக்கட்டுகள், தடையெல்லாம் மாற்றி அவர் உங்களுக்குள்ளே நீதியை நிரப்புவார், நியாயத்தை நிரப்புவார், பரிசுத்தத்தை நிரப்புவார், விசுவாசத்தை நிரப்புவார், பக்தியை நிரப்புவார். நீங்க பக்தி உள்ள மக்களாய் மாறுவீங்க. உங்கள் பக்தி அநேகருக்கு பிடிச்சு போகும். உங்கள் நன்மைகள் அநேகருக்கு தேவைப்படும். கர்த்தர் அப்படி தெய்வீக சுபாவத்தினாலே, அந்த ஸ்பிரிச்சுவல் பிளஸ்ஸிங்கினாலும் நிரப்புவார். ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை நிரப்புவார். பூமிக்குரிய ஆசீர்வாதம் மாத்திரம் இல்ல, அவர் பரலோக ஆசீர்வாதத்தினால் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை நிரப்புவார். தேவ மக்களை, ஒருவேளை நீங்கள் குறையோடு வந்திருக்கலாம், பலவீனத்தில் வந்திருக்கலாம், பல தேவைகள் மத்தியில் வந்திருக்கலாம். அவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றால் அவர் நிரப்புவார். இந்த வார்த்தை நம்புங்கள், கிறிஸ்துக்குள்ளே ஒப்புக் கொடுங்கள், உங்கள் பாவத்தை அறிக்கையிடுங்கள். ஆண்டவரே, நான் குறைவுள்ளவனாய் வாழ்கிறேன். பைபிள் சொல்லுவது, ஒருவன் ஞானத்திலே குறைவுள்ளவனாய் இருந்தால் அவன் சம்பூர்ணமாய் கொடுக்கத்தக்க கடவன். அவர் நிறைவாய் தருவார், பொருளாதாரத்தை நிறைவாய் மாற்றுவார். நித்திய ஜீவனுக்குரிய சுபாவங்களினாலே அவர் தாழ்மை, அன்பு, பரிசுத்த நீதினாலே உங்கள் நிரப்பி ஆசீர்வதிப்பார். இந்த வேத வாக்கியப்படி பிலிப்பு நான்கு பத்தொன்பது படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராங்க, ஆசீர்வதிப்பார். God bless you, God bless you.